Hello friends, welcome to Suba Kiru Lifestyle. இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். இந்த வீடியோ வந்து ஒரு அன்பாக்சிங் வீடியோவாக இருக்க போகுது. இந்த யூடியூப் சேனலுக்கு வந்து நான் ஒரு மைக் வாங்கியிருக்கிறேன். வீடியோஸுக்கு வந்து ஆடியோ வந்து கிளாரிட்டியாக இருக்கணும். அதுக்கு வந்து மைக் கட்டாயம் தேவை. அதுக்காக தான் இந்த மைக் வாங்கினான். இந்த மைக் எங்கே நான் வாங்கினான்டா, புதுக்குடியிருப்பில் தீபன் மொபைல் என்ற ஷாப்பில் வாங்கினான். நல்ல ரிவ்யூஸ் தான் இருக்குது இந்த மைக்குக்கு. இதுக்கு வந்து 2 மைக் வருது. ஒரு அடாப்டர் மாதிரி, அதுதான் ஃபோனில் ஃபிட் பண்ணுறது. அதோட ஒரு சார்ஜர் கேபிள் வருகுது சார்ஜ் பண்ணுறதுக்கு. நானுமே இது இப்போ ஃபஸ்ட் டைம் தான் யூஸ் பண்ண போகிறேன். இது எப்படி யூஸ் பண்ணுறது, இதோட ரிவ்யூ உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் எனக்கும். நான் இதை யூஸ் பண்ணிவிட்டு நானும் உங்களுக்கு இதோட ரிவ்யூ தாரேன். வீடியோ எடுக்கிறதுக்கு ஒருத்தரும் இல்லாதபடியால் நானே தான் இந்த வீடியோவையும் எடுத்தேன் நான். ஸோ வீடியோ கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த மைக் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you guys.